என் அன்பு வணக்கம். நம்ம இன்றைக்கி Chicken Gravy தான் பண்ண போகிறோம். ரொம்பவும் டேஸ்ட்டாக பண்ண போகிறோம். ஸோ நான் சிக்கனை வாங்கி இந்த மாதிரி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சிடலாம். குக்கர் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா ஒரு 2-3 table spoon refined oil use பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு ஒரு பட்டை ஆட் பண்ணிக்கலாம். பட்டை நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி ஆனியன், ஒரு பெரிய ஆனியன் மீடியம் சைஸில் நறுக்கி வச்சுருக்கேன். அவ்வளோதான். அந்த ஆனியனை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. பட்டையும் அந்த ஆனியனும் நல்லா வதங்கி வரட்டும். ஒரு கண்ணாடி பதத்தில் வதங்கி வரட்டும். ஸோ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துருங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்கிடுங்க. ஸோ சமமான அளவு எடுத்து தான் நான் அரைச்சிருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நீங்கள் கட் பண்ணி கூட ஆட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும் போதே கமகமன்னு வாசனையோடு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரைஸோடும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கொரகொரன்னு தக்காளி அரைச்சி வச்சுருக்கோம் நம்ம, அதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கட் பண்ணி கூட ஆட் பண்ணலாம். நான் கொரகொரன்னு தான் அரைச்சிருக்கேன். ரொம்ப அரைக்க வேண்டாம், மீடியமாக அரைச்சா போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ நல்லா ஒரு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிரேவியாக வரட்டும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம காரத்துக்காக நம்ம எடுத்து வச்சுருக்கோம் எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், பெப்பர், மஞ்சத்தூள், தனியா பவுடர். அதாவது 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூளும், 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், தனியாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன். அவ்வளோதான். நமக்கு காரம் உப்பெல்லாம் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து கொடுத்துருங்க. நல்ல ஒரு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிரேவியாக வந்துடுச்சு. அகெயின் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பராக நம்மளுடைய Chicken Gravy தான் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஸோ இது ஒரு 2 மினிட்ஸ் குக் ஆகட்டும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கிரேவின்றதுனால தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் பாருங்கள். ஸோ தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம குக்கரில் வச்சனால ஒரு 2 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம்.
அவ்வளோதான். 2 விசில் விட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வாவ், சூப்பராக நம்மளுடைய Chicken Gravy ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ நிறைய ரெசிபிஸ் இருக்குது நம்ம சேனலில், போய் ஒரு விசிட் பண்ணிவிடுங்க. ரொம்பவும் டேஸ்டான எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்ற மாதிரி நம்மளுடைய Chicken Gravy ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே அப்படியே அட்டகாசமாக நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலையை தூவிட்டு இறக்கிடலாம். ரொம்ப சூப்பரான நல்ல ஒரு Chicken Gravy தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே இறங்கியிருக்கும். நல்ல எம்மியான டேஸ்டான ரொம்பவும் ஈஸியான நம்மளுடைய Chicken Gravy தான். ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரைஸோடு எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. So நான் இன்றைக்கி இடியாப்பத்தோடு தான் வச்சு நம்மளுடைய Chicken Gravy பரிமாற போகிறேன். Thank you for வாட்சிங்.